நகைக்கடையில் திருட போனவன் ஒரு மோதிரம் திருடுவான், இல்லை ஒரு தோட திருடுவான்னு தான் கேள்விப்பட்டிருக்கோம். Madurai யில் ஒரு திருட்டு பயப்புள்ள கார் வீல்களை திருடி இருக்கான்னா பார்த்துக்கோங்க. அதை பற்றி சத்த விவரமாக பார்க்கலாம் வாங்க. Madurai பைபாஸ் ரோடு துரைசாமி நகரில் நவீன் சந்தர் என்பவர் குடியிருந்துக்கிட்டு வர்றாரு. இவர் நேற்று ராத்திரி வீட்டு முன்பா தன்னோட காரை நிறுத்திட்டு வீட்டுக்குள்ளே தூக்குனாரு. இன்னைக்கு காலையில் வந்து பார்க்கும்போது காரோட லெஃப்ட் சைடில் இருந்த ரெண்டு வீல்கள் திருடு போயிருந்துச்சு. கார் வீல்களை திருடின திருட்டு பயமகன் வீல்களுக்கு பதிலாக ஆறு செங்கல் கட்டிகளை மூன்று மூன்றா அடுக்கி வச்சுட்டு போயிருக்கான். வீல் திருடு போனது குறித்து எஸ்எஸ் காலனி Police டக்கு புக்குன்னு ஸ்பாட்டுக்கு வந்தாங்க. ரஃப் அண்ட் டஃப் Police போல டிப்டாப்பா விசாரிச்சாங்க. car திருடன் காரை தானே திருடுவான், இவன் என்னடான்னா கார் வீல்களை திருடி இருக்கான், வித்தியாசமான திருடனா இருப்பானோ என Police குழப்பமடைஞ்சாங்க. கார் வீல் திருடனை லபக்குன்னு பிடிச்சி லொபக்குன்னு ஜெயிலில் போட தனிப்படை அமைச்சு Police தேடிக்கிட்டு இருக்கு. பயமங்க சிக்குவானா? பொறுத்திருந்து பாருங்க மக்கா.